இரண்டு அப்பாக்கள் எனக்கு இருக்கிறார்கள். என்னுடைய அப்பா தவறி போய்விட்டார், இரண்டாயிரத்தி பதினைந்திலே இல்லை. என்னுடைய தாயார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே இறந்து போய்விட்டார். தாயும் தந்தையும் இல்லாத எனக்கு தந்தையாக தாயாக இரண்டு அப்பாக்கள் எனக்கு இருக்கிறார்கள் என்கிற சந்தோஷத்தோடு இன்றைக்கு நான் முன்னின்று கொண்டிருக்கிறேன். எத்தகைய உறவு வெற்றியோ தோல்வியோ எது வந்தாலும் எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த உறவுகளை மட்டும் நான் ஒருபொழுதும் இழப்பதற்கு நான் தயாராக இல்லை என்பதை இந்த தருணத்திலே நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சி தலைவர் எப்பொழுது இந்த கட்சியை துவங்கினாரோ அப்பொழுதே திண்டுக்கல்லிலே மாயத்தேவரை இரட்டை இலையிலே ஐயா அவர்களை வெற்றி பெற வைத்த சின்னம் இங்கே இருக்கிறது. அதற்கு மேலாக இரண்டு சிங்கங்கள் இருக்கிறார்கள். ஒரு அப்பா என்னுடைய திண்டுக்கல்லார் இருக்கிறார், இன்னொரு அப்பா நத்தம் ஐயா இருக்கிறார். இதுக்கு மேல் என்ன வேண்டும் என்பதாக நான் கேட்டேன். அதையும் தாண்டி எது வந்தாலும் எதிர்கொள்ளுகிற சக்தியோடு திராணியோடு இருக்கிற அஇஅதிமுகவினுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள், சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி அனைத்து மதங்களுக்கும் அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவாக இருக்கிற முகம்மது முபாரக் என்கிற அடையாளத்தோடு உங்களுக்காக உழைக்கிற நான் இருக்கிறேன், வேறு என்ன வேண்டும் என்று கேட்டேன். வேட்பாளர் நிலை என்னங்கிறது எனக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியுங்கிறது நான் நம்புகிறேன். ஆனால் காலையிலே போன் பண்ணும் பொழுது கூட அப்பா சொல்லி காட்டினார், நீ என்னுடைய பிள்ளைய மாதிரி உங்களை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று சொன்னார். ஆயிரக்கணக்கான அப்பாக்கள், ஆயிரக்கணக்கான அம்மாக்கள், லட்சக்கணக்கான சகோதரர்கள், லட்சக்கணக்கான சகோதரிகள், லட்சக்கணக்கான மாமன்மார்கள், லட்சக்கணக்கான மாமிமார்கள், லட்சக்கணக்கான கோடான கோடிக்கணக்கான சித்தப்பா சித்திப்பார்களை கொண்டிருக்கிற திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதை நான் பெருமையாக கருதுகிறேன், லட்சியமாக கருதுகிறேன். இங்கே கிடைக்கிற வெற்றி என்பது வரலாற்று வெற்றியாக நான் கருதுகிறேன். அதற்காகத்தான் திண்டுக்கல்லை நோக்கி வந்தேன். சிலர் சொல்லுகிறார்கள் இவர் வேற ஊர்ல இருந்து வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள், திண்டுக்கல்லுக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். நான் வந்த உடனே சொல்லி காட்டினேன், நேற்றைய கூட்டத்திலும் சொல்லி காட்டினேன், இன்றும் சொல்லுவேன், நாளைய கொடைக்கானல் கூட்டத்திலும் சொல்லுவேன், ஏப்ரல் பத்தொன்பது வரை அல்ல, என்னுடைய உடலிலே உயிர் இருக்கிற வரை சொல்லுவேன். பதினாறு வயதில் பொது வாழ்க்கைக்கு நான் வந்தவன். இப்பொழுது எனக்கு நாற்பத்தி நான்கு வயதாகிறது. பதினாறு வயதில் பொது வாழ்க்கைக்கு வந்தவன் ஏறத்தாழ இதைவிட வேறு என்ன பெருமை வேண்டும் என்று சொல்லி உங்களோடு இரண்டரை கலந்து விடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஒரு பொழுதும் திண்டுக்கல்லையும் என்னையும் பிரிக்க முடியாது என்று சொல்லுகிற ஒரு புனிதமான உறவு நம் இருவருக்கும் இடையில் இருப்பதாக அன்பு சகோதரர்களே நான் கருதுகிறேன்.